வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒன் பாட் புளி சாதம் தான் பார்க்க போகிறோம். இந்த புளி சாதம் டக்குன்னு செய்யலாம். எங்கன்னா வெளில போயிட்டு வந்தோன்னா இந்த புளி சாதத்தை வந்து உடனே ரெடி பண்ணலாம். அதேமாதிரி புதுசாக ட்ரை பண்ணுற கூட இந்த புளி சாதம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் இந்த புளி சாதம் செய்கிறதுக்கு. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்கள தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு நான் புளியை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த புளியை ஊற வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கோங்க, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இப்போ புளி ஊ ஊறத்துக்குள்ளே நம்ம அரிசியை ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன். நான் பச்சரிசி எடுத்துருக்கேன். நான் பச்சரிசி சாப்பாட்டு அரிசி எடுத்துருக்கேன். நீங்கள் அதேமாதிரி புழுங்கலரிசி சாப்பாட்டு அரிசி கூட போடலாம் நீங்கள். இப்போ அரிசி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஊற வைக்கலாம். நான் எடுத்துருக்க அரிசி கால் கிலோ அளவு எடுத்துருக்கிறேன். நான் நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஊறட்டும் அரிசி. அதுக்குள்ளே நம்ம தாளிச்சிக்கலாம். நான் ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் வந்து ஒரு ஸ்பூன் தனியா, முக்கால் ஸ்பூன் வெந்தயம், மூணு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ இது கூட நீங்கள் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருந்தால் அதுவும் போட்டு வறுத்துட்டு நம்ம அரைக்க. இது வந்து வறுத்துட்டு அரைச்சிக்கணும் நம்ம. அதனால் கொஞ்சம் செவ செவுக்கிற அளவுக்கு வறுத்துக்குங்க. பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்துக்குங்க. வாசனை வர அளவுக்கு வறுத்துக்குங்க போதும். இது கூட க கட்டி பெருங்காயம் தான் கொஞ்சம் போட்டுக்குங்க. இப்போ அதை ஆறத்துக்குள்ளே நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து ஒரு நாலு நான் மூணு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் நல்லாயிருக்கும் புளி சாதத்துக்கு. அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு நல்லா செவந்து வரட்டும். இப்போ வந்து ஒரு நாலு காஞ்ச மிளகாவை நான் கிள்ளி வச்சுருக்கிறேன் நான். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுங்க. நம்ம இப்போ பவுட்ரு அரைக்கிறதுக்கு நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன், அதுலேயே காஞ்ச மிளகாய் இருக்குது, காரம் இருக்குது. அதனால் காரம் பார்த்து போட்டுக்குங்க. இப்போ ம மிளகாய் நல்லா செவு செவுக்கட்டும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா செவந்து வரட்டும். இப்போ ஒரு கால் ஸ்பூன் பெருங்காய தூள் போட்டுக்கலாம். இப்போ பெருங்காய தூள் எல்லாம் நல்லா செவந்து வரட்டும். இப்போ நான் வந்து புளி வந்து ஊற வச்சேன் பாருங்களேன், அதை கரைச்சி வச்சுருக்கிறேன் நான். இப்போ நம்ம அரிசி அளந்த டம்ளர்லேயே அந்த புளி தண்ணியை அளந்து ஊற்றிக்கலாம். புளி கரைச்சது வந்து இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் வந்திருக்கு. இப்போ அடுத்தது வந்து நம்ம அரிசி ஊற வச்சோம் பாருங்களேன், அந்த தண்ணியை ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி தான் ஊற்றிருக்கேன் நான். இப்போ நம்ம அந்த பொடி வறுத்து வச்சோம் பாருங்களேன், அதை அரைச்சது வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவு தான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுங்க. உப்பு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் கல் உப்பு போட்டிருக்கேன் நான். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
இப்போ தண்ணியை நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ வந்து டேஸ்ட்டு பார்த்துங்க. இந்த தண்ணி வந்து டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உப்பு கம்மியாக இருந்ததுன்னா உப்பு போட்டுக்கலாம் நீங்கள். தண்ணி நல்லா கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஊறின அரிசி எடுத்து போட்டுக்கலாம் நம்ம. அரிசி வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறினா தான் சாதம் வந்து கொஞ்சம் நல்லா நீட் நீட்டாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி நம்ம வெயிட்டு வச்சுக்கலாம். நான் வந்து மூணு விசில் வைக்க போகிறேன். உங்களுக்கு கொஞ்சம் குழையா வேணும்னா ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க, நாலு விசில் வச்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் எனக்கு வந்து கொஞ்சம் நெத்து நெத்தாக வேணும், அதனால் நான் மூணு விசில், ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன், மூணு விசில் தான் வச்சுருக்கேன் நான். பாருங்கள், சாதம் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா, இதே அளவோட தண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும் உங்களுக்கு. நீங்கள் கிளறின புளி சாதம் கிளறி எப்படி சாப்பிடுவீங்க அந்த மாதிரியே இருக்கும் இப்படி செஞ்சிங்கன்னா நீங்கள். இப்போ புளி சாதம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த புளி சாதம். டக்குன்னு செய்யலாம். நம்ம வெளியே எங்கேயாவது போயிட்டு வந்தோன்னா டக்குன்னு இந்த புளி சாதம் செஞ்சுட்டு இதுக்கு சைட் டிஷ் வந்து அப்பளம், சிப்ஸு வச்சு சாப்பிட்லாம், முட்டை ஆம்லேட் வச்சு சாப்பிட்லாம், உருளைக்கிழங்கு பொடி பொடி பொடியாக கட் பண்ணி பொ வறுப்போம் பாருங்களேன், அந்த மாதிரி வறுத்து சாப்பிட்டா கூட டேஸ்ட்டாக இருக்கும் அந்த புளி சாதத்துக்கு. இந்த அளவெல்லாம் இதோட அளவெல்லாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன் பார்த்துங்க. இதே அளவோடு நீங்களும் செய்து சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்டியான புளி சாதம் இது. டக்குன்னு செஞ்சிடலாம் அந்த புளி சாதம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.